யார் யார் வீட்டிலெல்லாம் பொங்கல் வேலை ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லுங்கள். பொங்கலுக்கு மேலே தூங்கிக்கிட்டு இருந்த எல்லா பாத்திரங்களுமும் வெளியே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இதெல்லாம் கழுவி காய வச்சு எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு வருஷமாக தூங்கிக்கிட்டு இருந்த சாமானுங்க எல்லாம் இவ்வளோத்தையும் துலக்கி எடுத்து அதுக்கப்புறம் நான் எங்கேருந்து சமைக்கிறது? சமையலுக்கு இன்றைக்கி லீவு தான். பொங்கல் வேலை போட்டு ஒரு வழியாக கழுவி முடித்தாச்சு. இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி கழுவியாச்சு. இதெல்லாம் தொடச்சி எடுத்து மூட்டையில் அடுக்கின பிறகு தான் இந்த பாத்திரத்துங்களில் எடுத்து காய வைக்கணும். இதையெல்லாம் தொடச்சி எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டு அப்பா பொங்கலுக்கு பாத்திரம் வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் வீட்டுக்கு சுத்தம் பண்ணுற வேலை தான் இருக்குது. வீடியோவில் சந்திக்கலாம். காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்த வேலை இப்போ நாலு மணி ஆகுது. இதுக்கப்புறம் தான் மதிய சாப்பாடு சாப்பிட்ணும். உட்காந்து இந்த மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணுற வேலை, பாத்திரம் தேய்க்கிற வேலைலாம் செஞ்சு, பாத்திரம் கழுவுற வேலைலாம் செஞ்சிங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் பாத்திரம் துவைச்ச தைச்சதுக்காக எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பாய்.